8 ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் 30 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, சாரதா காலேஜ் ரோட், சேலம்.
சும்மா ஒரு வீடியோவில் ஏதோ இருக்கிறத மட்டும் சொல்லாமல் லைக் அதனால ஒன்று கற்றுக்கணும்.
அது பண்ணவே வராது. ஒரு மாதிரி பாயிண்ட் இல்லாமல் பண்ணால் ஒரு மாதிரி ரொம்ப
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம்.
கூச்சமாக அசிங்கமாக இருக்கும். அப்புறம் கமெண்ட்லேயே சொல்லிடுவாங்க.
ஸோ உங்கள் கோர்ஸு என்ன ப்ரொவைட் பண்ணும்?
முக்கியமான விஷயம் வந்து யாருமே ஒரு சினிமா ஃபுட்டேஜை ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. சினிமா ஃபுட்டேஜ்லாம் எப்படி இருக்குன்னே தெரியாது.
நீங்கள்
ஸோ அதை ப்ரொவைட் பண்ணுறோம். எப்படி ஷூட்டிங்லேருந்து அங்கேருந்து எப்படி ட்ராவல் ஆகி எடிட்டர்கிட்ட வந்து எங்கே அவுட்புட் போகுதுன்றதுலேருந்து ஒரு ஃபுல் ப்ராசஸே சொல்லித்தரோம்.
மனோஜ் சாருக்கு ஆக்சுவலி ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பசங்க பண்ணிட்டு இருக்க சேனலுக்கு அவரை நான் வரேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டில் எடுத்த ஒரு இன்டர்வியூ.
ஒருத்தர் பார்க்குறாரு படம் ஹைதராபாத்தில், பார்த்துட்டு என்ன படம் எடுத்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு எங்களை நைட்டு அசிங்கமாக விட்டாங்க.
அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றிட்டாங்க. இப்போ ஒரு செலிபிரிட்டி பார்க்க போறாரு, vikram சார் பார்க்க போறாரு, போச்சு மானமே போச்சு. நான் ஸ்க்ரீனிங் நடக்கும்போது இப்படி தான் உட்காந்துருந்தேன். ஒரு தடவை தான் பார்த்தாரு. பார்த்துட்டு 33 மினிட்ஸ் அரௌண்ட் அந்த சீன்ல வந்து பின்னாடி ஒரு ஆக்டர் ஒழுங்கா நடிக்கல, நீங்க ஜூம் பண்ணி கிராப் பண்ணிடுங்க.
ஃபிலிம் மேக்கர்ஸ் இந்த சைடு யாருக்குமே தெரியாது. ஒரு படம் டேரக்ட் பண்ணிட்டாங்களே அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆகிட்டாங்கப்பா, அப்படி கிடையாது. அவங்க வந்து என்னதான் பெரிய ஆக்டரோட பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் செகண்ட் படம் அதுக்கு அவ்வளோ பெரிய கேப் வரும். அதில் ஃபேமிலி இது வீடு ரெண்ட் அது இது எவ்வளோ சமாளிக்க வேண்டியது.
வணக்கம் சார்.
ப்ரோ வணக்கம் வணக்கம்.
ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபிலிம் மேக்கிங் இந்த விஷயங்களுக்குள்ளே வந்துட்டாலே நம்ம கண்டிப்பாக ஒரு பேக்கிங் தேவைப்படும் பின்னாடி. நார்மலான ஒரு பர்சனால போயிட்டு எடுத்த உடனே நான் ஃபிலிம் மேக்கிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி சைட்லையும் சொல்லிட்டு வந்து வெளியே போக முடியாது. ஒருத்தர் போகிறதே கஷ்டம், நீங்கள் ரெண்டு பேர் வேறு போயிருக்கீங்க, அது இன்னும் கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயங்களெல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு வந்தீங்க?
இன் ஜென்ரல் பார்த்தா எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ். அவங்க வந்து சின்ன வயசில் எத்தனாவது படிக்கும்போது தெரில, ஒரு சோனி கேமரா வாங்கி கொடுத்தாங்க.
அதுதான் நான் 5th படிக்கும் போது அவ்வளோ பெரிய கேமரா. ஸோ ஃபுல் சேவிங்ஸையும் கொடுத்து கேமரா வாங்கி கொடுத்தாங்க. அந்த கேமரா வந்து நான் ஒரு மார்க்கெட்டிங்கை பார்த்து அது வேணும்னு சொல்லிட்டேன். அந்த ஹேண்டி கேம் அது, அதை வச்சு ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க முடியாது. ஆனால் அதுக்காக என்னை நம்பி வாங்கி கொடுத்தாங்க. ரிலேட்டிவ்ஸ் அவங்க அவங்க யாரும் சப்போர்ட் பண்ணல, ஆனாலும் அப்பா வாங்கி கொடுத்தாரு, அப்பா அம்மா சேர்ந்து.
எல்லாம் திட்டினாங்க.
ஸோ அங்கே ஆரம்பிச்சது அந்த ஜேர்னி.
ஏன்னா நடுவில் எப்படின்னா ஆஸ் யூஷுவல், ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட மிடில் கிளாஸ் கூட கொஞ்சம் lower middle class family. But எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் ஒரு ஏஜ்னு வந்ததுக்கப்புறம் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணணும் ஃபேமிலிக்கு, அதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால நான் வந்து எல்டர். ஸோ என்னை வந்து நீ போயிட்டு கொஞ்சம் மேல் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு லோன்லாம் எடுத்து யூஎஸ் அனுப்பிச்சாங்க.
ஓகே
ஸோ ஒரு 3 years 5 years யூஎஸில் இருந்தேன். ஸோ அங்கே இருந்து கடன்லாம் அடைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியல, இல்லை வேலைக்கு ஆகாது, வேலை பண்ணுறதுலாம் முடியலன்னு சொல்லிட்டு சரி கடன்லாம் இப்போ அடைச்சாச்சு, திருப்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓகே.
அந்த கடன் அடைக்கிறது, எஜுகேஷன் லோன் அடைக்கிறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல என்ன பேசணும்னா, சரி போகிறது அழுதுட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். சரி போகிறது போயிட்டேன், ஆனால் எப்படியாவது ஒரு கேமரா, ஒரு 3 லைட்டு.
எனக்கு கேமரா வேணும்.
அதை மட்டும் நீ வாங்கிட்டு உன் கடனை அடைச்சிட்டேன்னா நம்ம வந்து வந்ததுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ல எடுக்கலான்னு அப்படியே அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம். ஸோ அங்கே படிக்கும்போது அங்கே வந்து ஸ்கூல் கேன்டீனு, அதுக்கப்புறம் அங்கே வந்து இது ஜானிட்டர் வேலை இருக்கும், லைக் பெருக்கி துடைக்கிற வேலைலாம் இருக்கும்.
இப்போ
ஸோ எல்லாம் போய் பண்ணிவிட்டு அங்கே வர காசு எல்லாத்தையும் இங்கே அமுச்சிட்டே இருப்பேன். என்ன வேணும், கிம்பிள் வேணுமா, ஓகே வாங்கு, இந்த லைட்டு ஸ்டாண்டு எல்லாம் வாங்கு வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இங்கே செட்டப் பண்ணியாச்சு.
ஆமாம்,
பண்ணிவிட்டு அங்கே கடன் எஜுகேஷன் லோன் அடைச்சாச்சு. அடைச்சிட்டு அப்புறம் சொன்னாங்க வீட்டில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு வாடா, ஒன்றுமே இல்லாமல் ஏன் வரேன்னாங்க. முடியல, அதுக்கு மேலே முடியல.
இப்போ வரைக்கும் ரெண்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே டஃப்பாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் கேமரா லைட்லாம் இருக்கு. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம்.
ஓகே.
அதனால யூடியூப் வீடியோ அதெல்லாம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அதுதான் இப்போ மெயினாக ஃபினான்ஷியல் அது இதுன்னு பார்த்தா சினிமா ஒரு ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் செகண்ட் படத்துக்கு கொஞ்சம் கேப் எடுத்து நான் சொன்ன மாதிரி ரைட்டிங் தான் முக்கியன்றதுனால நல்லா ரைட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இதுதான் நம்ம கற்றுக்கும் போது அது அப்படியே ஆடியன்ஸுக்கும் சொன்னால் அது ஒரு யூடியூப் வீடியோவாக முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த யூடியூப் சேனல் அதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அது
ஸோ இதெல்லாம் பேசிக்கலி ஒரு ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டு. ஏன்னா ஃபிலிம் மேக்கர்ஸ் ஓட இந்த சைடு யாருக்குமே தெரியாது.
ம்.
ஒரு படம் டேரக்ட் பண்ணிட்டாங்களே அவங்க வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டாங்கப்பா, அப்படி கிடையாது. அவங்க வந்து என்னதான் பெரிய ஆக்டரோட பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் செகண்ட் படம் அதுக்கு அவ்வளோ பெரிய கேப் வரும். அதில் ஃபேமிலி, இது வீடு ரெண்ட்டு, அது இது எவ்வளோ சமாளிக்க வேண்டியிருக்கும்.
லோகேஷனாகவே சொல்லியிருப்பாரு, மாநகரமுக்கு 5 lakhs கொடுத்தாங்க, அதை வச்சு தான் 3 இயர்ஸ் ஓட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். மாநகரம்லாம் செம ஹிட், இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஆனாலுமே கிடைக்காது, அப்படி தான் போகும்.
ஸோ அது ப்ரொடியூசருக்கு தான் போகும். நமக்கு அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வந்தாலும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் நம்மளும் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, அடுத்தடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றது தான்.
ம்.
ஸோ இப்போ இவர் மகாராஜா படமே அதுக்கு முன்னாடி படம் 7 வருஷம் முன்னாடி ஹிட்டு படம், ஆனாலும் 7-8 வருஷம் ஆகும். ஸோ இப்போ இருக்கிற சம்பளம் எவ்வளோ வருஷத்துக்கு போகும்னே தெரியாது, அந்த மாதிரியான ஒரு டஃப்பான இது. அண்ட்
அதுதான் வந்து சினிமா நாங்கள் இருக்கோன்ற போது லைக் போனோம்னு சொல்லும்போது எல்லாருமே கேட்ட விஷயம் வந்து என்ன, உங்கள் அப்பாவுக்கு வந்து 1000 கோடி ரூபாய் சொத்து இருக்கா அப்படின்னாங்க. அப்படி இல்லைன்னா வந்து சினிமாவில் யாருன்னா தெரியுமா உனக்கு அப்படின்னாங்க. இல்லை ரெண்டுமே தெரியாதுன்னா இப்போ எதுக்கு வர, போ போன்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
மெயினாக சினிமாவில் யார்கிட்ட போய் நீங்கள் சினிமாவுக்கு வரேன்னு சொன்னீங்கனாலும் பர்சனலாக, பப்ளிக்காக ஸ்டேஜில் கிடையாது, பர்சனலாக பேசினா எதுக்கு வந்து எதுக்கு வர, உங்கள் வீட்டையே நடு தெருக்கு கொண்டு வந்துடுவ, வந்துடாதுன்னு பெரிய பெரிய ஆக்டர்ஸ் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
பேச மாட்டாங்க.
ஆனால் அது இப்போது நீங்கள் என்கிட்ட வந்து பர்சனலாக கேட்டாலும் இப்போ நிறைய பேர் கேட்டாங்க, நான் ஐடியை விட்டு வரலான்னு இருக்கேன். இல்லை இல்லை, முதல்ல காசு சேர்த்து வைங்க, அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் யார் சினிமாக்கான ஆள்னா இந்த மாதிரியான டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் வருது இல்லை, அது உண்மை ரியாலிட்டி. அது அந்த ரியாலிட்டியை சொல்லியும் அந்த ரியாலிட்டி நான் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, அவன் தான் சினிமாவுக்கு ரெடியான ஆள்.
பேசிக்கலி வந்து சமாளிக்கணும். லைக் குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு வந்துடக்கூடாது.
ஆமாம்,
அவங்க வந்துட்டு அதையும் தக்க வைக்கணும். அந்த ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் முடியும்.
ரொம்ப கஷ்டம், அப்படியே போயிட்டுருக்கு.
எனக்கு சீரியஸாக நீங்கள் சொன்னது வந்து பார்த்தோன்னா அந்த ரியாலிட்டியை வந்து கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா நானும் என்னோட டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த மூவி மேலே இருக்கக்கூடிய பேஷன், அதை தாண்டி அவங்களுடைய ஒரு இயலாமை இருக்கும், அவங்களுடைய ஒரு நம்பிக்கை இருக்கும். இது எல்லாத்தையுமே அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். அது நீங்கள் ரொம்பவும் நல்லா கேரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுலேருந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நினைக்கிறப்ப கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ
எல்லாருமே வந்துடுவோம். இன்னும் ஒரு 5 இயர்ஸ் எப்படியாவது இது பண்ணால் எல்லாருமே அவங்க அவங்க ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அது வரைக்கும் எப்படியாவது நம்ம இது பண்ணால் போதும்.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க. ஒரு ஸ்கிரிப்ட்ல இருந்து அதை நீங்கள் அவுட்புட்டாக கொண்டு வர வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணுறீங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எது சொல்லுவீங்க? ஸோ எனக்கு எடிட்டிங் ஸ்ட்ரென்த், இல்லை எனக்கு வந்து கேமரா, எனக்கு ஸ்கிரிப்ட், இதில் உங்கள் ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் பர்சனலாக எதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஐடியேஷன். அந்த ஐடியா வருது. அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனில் சினிமாட்டோகிராஃபி அது எல்லாமே எடிட்டிங்.
மெயினாக பேக்கேஜிங், அதாவது இதெல்லாம் செஞ்சால் இது இப்படி வந்துடும் அப்படின்ற அந்த பேக்கேஜிங் தான்.
அதுதான் மெயின்.
ஸோ இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணி யூடியூப் கேட்குறீங்களா இல்லை சினிமா கேட்குறீங்களா?
சினிமா, யூடியூப்க்கும் சொல்லுங்கள், சினிமாக்கும். ஓகே, நீங்கள் ரெண்டுத்துக்கும்.
ஏன்னா யூடியூப்னா ஒரு வீடியோ உங்கள் ஃபோனில் இப்படி வந்த உடனே கிளிக் பண்ணுறதுக்கு அது கண்டென்ட் என்னவா இருக்கணும்னு யோசிக்கணும்.
ஸோ யூடியூப் வந்து ஒரு smaller platform compared to movie. But இதில் வந்து பார்த்தோன்னா என்கேஜ்மெண்ட்கான க்ரைட்டீரியா இல்லைன்னா வெளியே போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
கரெக்ட்.
மூவியில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு பின்னாடி ஒரு என்கேஜ்மெண்ட் க்ரைட்டீரியா இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் அவங்களை ஹோல்ட் பண்ணலாம்.
ரெண்டுமே கஷ்டம். இப்போ சினிமானா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேசணும், உங்கள் ஃபேமிலி பேசணும், நீங்கள் போகலான்னு நினைக்கணும், 250 டேக்ஸோட பே பண்ணணும், பார்க்கிங்கு, பாப்கார்னு, அது இது அங்கே போய் உட்காரணும், அது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இது ஃப்ரீ தான் சொல்லிட்டு இது இப்படி கிடையாது. ஏன்னா 1000 பேர் இருக்காங்க உங்கள் ஸ்க்ராலில். அந்த 1000 பேரில் உங்ககிட்ட 20 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எப்படி நினைப்பாங்க? ஸோ அந்த தம்ப்நெயில் என்னவா இருக்கணும், அந்த டைட்டில் என்னவா இருக்கணும். ஓகே, இந்த படத்தை வச்சு போட்டால் இந்த கிளிக்ஸ் போகும், இவங்களை இன்டர்வியூ எடுத்தால் இந்த வியூஸ் போகும். அதில் not just for views, எப்படி புதுசான ஒரு விஷயம் சொல்லலாம். ஸோ எல்லா வீடியோலையும் அதான் நம்ம பார்ப்போம்.
வேல்யூ பேசிக்கலி ஒரு வேல்யூ கொடுக்கணும் புதுசாக.
ஓகே,
சும்மா ஒரு வீடியோவில் ஏதோ இருக்கிறத மட்டும் சொல்லாமல் லைக் அதனால ஒன்று கற்றுக்கணும்.
அது பண்ணவே வராது. ஒரு மாதிரி பாயிண்ட் இல்லாமல் பண்ணால் ஒரு மாதிரி ரொம்ப கூச்சமாக அசிங்கமாக இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஐயோ இது எதுக்கு பண்ணுறோம்? அப்புறம் கமெண்ட்லேயே சொல்லிடுவாங்க, உங்களோட பழைய வீடியோலாம் எப்படி இருந்தது, இப்போ மொக்கையாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியே ரொம்ப எங்கேயோ எங்கேயோ தேடி தேடி ஏதாவது ஒரு சம பாயிண்ட் கொடுக்கணும், ஏதாவது ஒரு சம பாயிண்ட், எவ்ரி 2 மினிட்ஸ் ஒரு சம பாயிண்ட் வரணும். அதுதான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ 2 நிமிஷம் பார்க்குறாங்க, சூப்பர்னு நினைக்கிறாங்க, அடுத்து அந்த சூப்பர் கீழே போயிட்டு இருக்கும்போது அடுத்த ஒன்று இறக்கணும், அடுத்த ஒன்று இறக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே பேட்டர்னில் மெயினாக
அது யூடியூப்க்கு இது சொல்கிறீங்க.
யூடியூப்க்கு.
ஓகே,
சினிமாவுக்கு எதை ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, போஸ்டர் பார்ப்பாங்க, அங்கே ஒரு ஆக்டர் முக்கியம்.
சினிமாவுக்கு வந்து ப்ரமோஷ்னல் ஃபுல்லாக.
அப்புறம் பாட்டு கேட்டு அதுக்கு ஹுக் ஸ்டெப் டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு முக்கியம், மியூசிக் டைரக்டர் முக்கியம், தீம் மியூசிக் முக்கியம். அங்கேருந்து வரும். சினிமா வந்து உங்கள் கையில் மட்டும் கிடையாது, சினிமா வந்து ஒரு 1000 பேர் கையில் இருக்குது நீங்கள் ஹிட் ஆகிறதுக்கு. பட் யூடியூப்பில் உங்ககிட்ட நிறைய கண்ட்ரோல் இருக்கும்.
அதையும் தவிர சினிமா நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். நாங்களே கற்றுக்க வேண்டிய நிறைய இருக்குது.
ஸ்டெப்பிங். ஓகே
ஸோ நாங்கள் பெரிய ஆள் மாதிரி அட்வைஸ்லாம் பண்ண முடியாது.
ஓகே, நான் அட்வைஸ்க்காக கேட்கல, உங்களுக்கு இது.
புரியுது புரியுது. அதுதான் எங்களுக்கு அந்த இன்னும் முதிர்ச்சி வரலன்னு நான் நம்புகிறேன். அதான்
ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்து தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் எடிட்டிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் என்ன, எது நீங்கள் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவீங்க, எந்த மாதிரியான பர்பஸ்க்காக எந்தெந்த சாஃப்ட்வேர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க?
ஃபுல்லாகவே அடோபி தான், பைப்லைன்ஸ் தான்.
ஃபுல்லாக அடோபி சூட் தான், அடோபி ப்ரீமியர் ப்ரோ யூஸ் பண்ணுறோம். எங்களோட இப்போ ஒரு கோர்ஸ் நடத்துகிறோம்.
ஓகே,
ஸோ அந்த கோர்ஸ்லேயே சொல்லியிருப்போம், அந்த ட்ரெய்லர்லேயும் சொல்லியிருப்போம், சாஃப்ட்வேர் நீங்கள் எதில் வேணால் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபோனில் எடிட் பண்ணுறாங்க, கேப்கட்டு அது இதுன்னு.
பார்த்துருக்கேன்.
ஸோ அதனால் எதில் வேணால் எடிட் பண்ணலாம். என்ன வரப்போகுதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு எடிட் பண்ணணும். ஸோ ப்ரீமியர் ப்ரோ, அப்புறம் விஎஃப்எக்ஸுக்கு வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஃபுல்லாக அடோபி இதுதான், ஆடிஷன் இது யூஸ் பண்ணுறோம்.
ஸோ ஆடிஷன் வாய்ஸ் அந்த ஆடியோ.
ஆடியோக்கு
ஆமாம், ப்ராசஸிங், மிக்சிங், மாஸ்டரிங் அதுக்கு.
ஓகே. ஆக்சுவலி இப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ போட்டு நிறைய டைம் எடுத்துக்கிட்டு திரும்பி நெக்ஸ்ட் வீடியோ போடுறீங்க. அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் கேஷுவலாக ஒரு பேங்கை ட்ராப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வீடியோவோட சக்ஸஸ்ஸு, அதுக்கான ரீசன் வந்து நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. பட் இருந்தாலும் அந்த வீடியோவோட சக்ஸஸ்க்கான ரீசன் என்னவாக இருக்கும்?
அதுதான் நாங்கள் மெயினாக யூடியூப் இது கன்சல்டன்சி பண்ணுறோன்னு சொல்லுவோம்ல.
ஐ மீன் மெயின் கண்டென்ட் தான்.
ஸோ இப்போது அதான் நீங்கள் பார்க்குற எல்லா சில பெரிய சேனல் பின்னாடியும் நாங்கள் இது பண்ணுறோம், இதை இப்படி தான் பண்ணோம், அதை அப்படி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மெயினாக நீங்கள் யூடியூப் படி பார்த்தீங்கன்னா டைட்டில், தம்ப்நெயில், அப்புறம் உள்ளே இருக்கிற கண்டென்ட். நான் சொன்னது ஆடியன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுக்கிட்டே இருக்கணும், எங்கேஜிங்காக வச்சுட்டு இருக்கணும், க்ளோஸ் பண்ணிடக்கூடாது, ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ஸோ அதுதான் முக்கியம். அந்த மாதிரி அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிப்போம்.
ஓகே.
ஸோ ஏதாவது ஒரு அப்புறம் எடிட்டிங், மெயினாக எடிட்டிங் வந்து நார்மலாக நம்ம பேசுகிறது அப்படியே போயிட்டே இருக்கக்கூடாது. நான் இப்போ எதாவது பற்றியாவது பேசுகிறேன் அப்படின்னா அதோட வீடியோ வரும், பீரோல் போடுற மாதிரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம் பேசிங்கில்.
ஓகே. அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த எது கோர்ஸ் ரிலேட்டடாக நிறைய கான்ட்ரவர்சி தமிழில் யூடியூப் கம்யூனிட்டிக்குள்ளே ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அதை தாண்டி நம்ம அதை பற்றி பேச வேணாம். ஸோ நீங்களும் ஒன்று வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய கோர்ஸ் எந்த மாதிரி இருக்கும், அந்த கான்ட்ரவர்சி பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லலாம். ஏன்னா அது எடு கோர்ஸே தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ஒரு டைமில் வந்து ட்ராவல் ஆச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அப்படி இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கோர்ஸில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், இதுக்காக தான் இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டியும் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஸோ உங்கள் கோர்ஸு என்ன ப்ரொவைட் பண்ணும், அதிலோட வேல்யூ அடிஷன் என்னவா இருக்கும் அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடியவங்களுக்கு?
லைக் பேசிக்லி எங்கள் கோர்ஸோட பர்பஸ் என்ன அப்படின்னா, சினிமாவில் நிறைய நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிறாங்கல்ல. இது எடிட்டிங் கோர்ஸ். ஸோ எடிட்டிங் சார்பாக சொல்கிறேன். ஸோ அது எல்லாமே ஒரு அசிஸ்டன்ட் எடிட்டராக இருந்து அப்படி தான் கற்றுக்க முடியும். ஸோ அது எல்லாமே வந்து வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்ப கம்மியான பீப்புள் தான் இருக்காங்க. ஸோ நாங்கள் ஒரு மிகப்பெரிய வேல்யூ ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து நிறைய ஒருத்தர் எங்களுக்கு மெசேஜ் பண்ணார். ஸோ லைக் 2 lakhs 3 lakhs கொடுத்து நான் வந்து எடிட்டிங் கோர்ஸ்லாம் சேர்ந்தேன். ஸோ நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணுவீங்க முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் சேர்ந்துருக்கவே மாட்டேன் அப்படின்னு. Because அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட் வேல்யூ இருக்கணும். இதை தவிர முக்கியமான விஷயம் வந்து யாருமே ஒரு சினிமா ஃபுட்டேஜை ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. சினிமா ஃபுட்டேஜ்னால் எப்படி இருக்குன்னே தெரியாது.
நீங்கள் அதுவும் மென்ஷன் பண்ணீங்க.
ஸோ நாங்கள் எங்கள் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசி இந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லி ஆகணும். No idea entertainment Ranjith bro அவர். ஸோ அவர் வந்து பர்மிஷன் கொடுத்தாரு எங்கள் கோர்ஸ்க்காக, எஜுகேஷனுக்காக கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பு பரவாயில்ல.
அவரும் யங்ஸ்டர். ஸோ ஒரு லெட்டர் மாதிரி டிராஃப்ட் பண்ணி, ஓகே நீங்கள் கோர்ஸில் இந்த எங்களோட ஃபுட்டேஜ்லாம் நீங்கள் கொடுங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிட்டோன்னு சொல்லி சைன் போட்டு, அதான் பேர் சொல்லிடுறேன், ரஞ்சித், ரோஹித் 2 பேர்.
ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் லைக் ரியலி கிரேட்.
பயங்கரமான விஷயம் அது.
அவங்க இந்த இடத்துல thank பண்ணி ஆகணும். ஸோ அதை ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து நார்மலி ஆஸ்பைரிங் எடிட்டர்ஸ் யாருக்கும் கிடைக்கவே கிடைக்காத விஷயம். ஏன்னா நிஜம் ஒரு ரா ஃபுட்டேஜை வச்சு எப்படி ஒர்க் பண்ணணும், அது வந்து எப்படி ஷூட்டிங்லேருந்து அங்கேருந்து எப்படி ட்ராவல் ஆகி எடிட்டர்கிட்ட வந்து எங்கே அவுட்புட் போகுதுன்றதுலேருந்து ஒரு ஃபுல் ப்ராசஸே சொல்லித்தரோம். Plus lot of editing science.
ஸோ ஒரு எடிட்டர் வந்து என்ன பண்ணுவார், நம்ம வந்து எங்கள் மகாராஜா வீடியோவில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லியிருப்போம். ஒரு ஷார்ட்டில் வந்து இவர் அனுராக் கஷ்யப் சார் வருவார். அதுக்கு அடுத்த ஷாட் வந்து வேற ஒரு பொண்ணை காமிச்சு தான் இந்த சின்ன பொண்ணை காமிப்பாங்க. ஸோ அது டேரெக்டாக காமிச்சா சைக்கலாஜிக்கலி இவங்க தான் அதுன்றது மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன நுவான்ஸ், நுணுக்கங்கள்.
ரொம்ப எடிட்டிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் கேட்ட மாதிரி மியூசிக் மாதிரி எடிட்டரும் முக்கியம். ஏன்னா எடிட்டர் தான் ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதுறாரு. வெற்றி சார் சொல்லியிருப்பார்ல, இப்போ நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா இன்னி வரைக்கும் எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுவார். அது ஏன்னா எடிட்டிங் அவ்வளோ முக்கியம். அந்த இது வட சென்னையில் கூட இது வரும்ல, அன்பு குணா செந்தில் ஏதோ வருமே, அது வந்து ரிலீஸ்க்கு 2 நாள் முன்னாடி தான் பண்ணிருக்காங்க.
ஆ.
அந்த சாப்டர் இல்லைன்னா படம் இப்போ எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஸோ அதுதான் actually casually dropping a banger அவர் பண்ணுறது தான். 2 நாள் படம் ரிலீஸ் ஆகுது, அவ்வளோ தேட்டர்ஸ் போகும்போது பயங்கரமாக பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாமே ஸ்டீவ் ஜாப்ஸ் கூட எடிட்டிங் பற்றி பேசியிருக்காரு. பிக்சார் தெரியும்ல உங்களுக்கு, அனிமேஷன் ஃபிலிம்ஸ் பண்ணுவாங்க, டாய் ஸ்டோரியா, அதோட owner first one of the founders Steve Jobs தான்.
ஆ. ஆமாம். ஓகே.
ஆப்பிளை விட்டு அவரை துரத்துனோடனே போய் இதை ஆரம்பிச்சாங்க. ஸோ அங்கே சொல்கிறதே அதான், ஃபஸ்ட்டு ஸ்டோரியை வரைஞ்சி எடிட் பண்ணி பார்க்குறாங்க, எடிட்டோரியல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் படமே பண்ணுவாங்க. இப்போ ப்ரீவியஸ் அதெல்லாம். ஸோ எடிட்டிங்கிறது அவ்வளோ
எங்கள் படத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம்னா நிறைய தவறுகள் செஞ்சோம்ல ஷூட்டிங்கில், அதில் முக்கால்வாசி தவறுகள் எல்லாத்தையும் கவர் அப் பண்ணது எடிட்டிங்கில் தான்.
எடிட்டிங் தான்.
அது இல்லைன்னா அது என்ன ஆயிருக்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு எடிட்டிங்.
அதுக்கப்புறம் ஒரு ப்ரொப்ரைட்ரி ஃபார்முலா மாதிரி நிறையா க்ரியேட் பண்ணிடுவோம். இது மாதிரி பண்ணீங்கன்னா பயங்கரமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ணிடலாம்.
கரெக்ட்.
ஸோ அது நிறைய படங்கள் இது பண்ணி மிஷன் இம்பாசிபிள் அதெல்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்னு ஒரு கிராஃப் மாதிரிலாம் க்ரியேட் பண்ணி பண்ணியிருக்கோம். இப்போ நேற்று வந்து ஆவிட்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Eddie Hamilton Mission Impossible editor வந்து பண்ணியிருக்காரு. அவரும் அதே கிராஃப் மாதிரி போட்டு ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு நாங்கள் கமெண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா நாங்கள் அவங்க அப்படி தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா போட்டு கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது அப்படியே அவர் சொல்கிறாரு, அந்த மாதிரி தான் நாங்கள் ஒன்று சில செஞ்சுருக்கோம், அது கிராஃப் போட்டு காமிச்சாரா, செம்ம சந்தோஷம். நாங்கள் இப்போ நீங்கள் ஆவிட் போஸ்ட்டில் பார்த்தா கூட expert fx கமெண்ட் இருக்கும். எப்படின்னா எடிட்டிங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் கிளிப்பு தானே, ஆனால் அது வந்து மேக்ஸ் இருக்குது, அதில் மேக்ஸ் ஃபார்முலா போட்டு எக்ஸ் ஒய் இதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அதுதான் நாங்கள் எங்கள் படத்துக்கும் பண்ணோம்.
ஓகே.
அந்த மாதிரி நிஜமாக சயின்ஸ், அது சயின்ஸ், மேக்ஸ் சயின்ஸு. ரொம்ப மேக்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு படத்தை வந்து ஆடியன்ஸோட கிராஃபாக பார்க்கணும். நீங்கள் சாதாரண ஒரு படம் கதையாக பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் காம்படிட்டர்ஸோட நீங்கள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 lakhs, 60,000, 1 lakh இருக்குது. பட் நம்ம வந்து ரொம்ப சீப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு 3,000லேருந்து ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஆஃபர் வேணும்னு கேட்டு இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே கூட ஆஃபர் தர போகிறோம், திருப்பியும் குறைக்கிறோம். உங்ககிட்ட இவ்வளோ தான் இருக்கா பேசிக், உங்ககிட்ட இவ்வளோ தான் இருக்கா அட்வான்ஸ், உங்ககிட்ட நிறையா இருக்கா, நீங்கள் வந்து இப்போ மலேசியாலேருந்து சில பேர் வருவாங்க, சிங்கப்பூர்லேருந்து இருப்பாங்க, நீங்கள் எக்ஸ்பர்ட் லெவல் வாங்க. ஸோ அந்த மாதிரி யாராக இருந்தாலும் அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக பண்ணுற விஷயம்.
அண்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் இந்த கான்ட்ரவர்சி வந்து ஐ மீன் நிறைய ஸ்கேமர்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் தள்ளி வச்சிருவோம். ஆனால் அவங்கள பற்றி பேசவே தேவையில்ல. பட் எட்டெக்கில் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க, கேவலமாக பண்ணுறவங்க இருக்காங்க.
எட்டுக்கு அந்த இண்டஸ்ட்ரி
பட் மெயின் ஜென்யூனாக பண்ணி செய்கிறவங்க வந்து இது எப்படின்னா ஒரு கடையில் பொருள் வாங்குற மாதிரி தான். இதான் என்னோடய பொருள், இதெல்லாம் அதில் இருக்குது, நான் இவ்வளோ காசுக்கு விற்கிறேன், என்கிட்ட அந்த காசு இருக்குது, எனக்கு அது பிடிச்சிருக்குன்னா நான் வாங்குவேன், இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி தான் அது. ஸோ நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீ இவ்வளோ காசுக்கு தான் விற்கணும், இவ்வளோ காசுக்கு விற்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வைக்கிற காசுன்றதுக்கு ஒரு நியாயம் இருக்கணும். நியாயம் இல்லைன்னா யாருமே அவங்கள மதிக்கவே மாட்டாங்க. ஒன்றுமே சொல்லி தராமல் 10,000 ரூபா வச்சாங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு பின்னாடி நியாயம் இருக்குது, நிறைய பேர் வாங்குறாங்கன்னா it's completely fair. இது ஒரு பெருசாக நம்ம ஊரில் வந்து பிஸ்னஸ்னாலே கொஞ்சம் காசு வந்தாலே கொஞ்சம் தவறாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஏய் காசு சம்பாதிக்க தான் வந்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீ எல்லாத்தையுமே ஃப்ரீயாக பண்ணு, கடைசி வரைக்கும் இதுவாக பண்ணு, அந்த மாதிரிலாம் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க. ஆமாம்,
நடுவில் ஸ்பான்சர் பிளாக் ஷீப் விக்னேஷ் சொல்லியிருப்பாரு, நாங்கள் உங்களுக்கு பண்ணுறதே ஃப்ரீ, இதுவும் ஃப்ரீ, நடுவில் ஆடு போட்டாலும் திட்டுறீங்க, எங்களோட வருமானமே அதுதான், யூடியூப் ஆடும் எங்கள் வருமானம், நடுவில் ஸ்பான்சரும் எங்கள் வருமானம், அதையும் நீ போடக்கூடாதுன்னு சொன்னால் சும்மா ஒரு ஸ்கிப் பண்ணிக்கோ, நாங்கள் எங்களுக்கும் நாங்களும் சம்பாதிப்போம், உங்களுக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயம் தான்.
ஆ.
அண்டு அதுதான் அந்த இதெல்லாம் பார்த்துருந்தோம், எட்டெக் கான்ட்ரவர்சி 2-3 சேனலுக்குள்ளே போயிட்டு இருக்கிறதெல்லாம். ஸோ பேசிக்கலி நிறைய பிஸ்னஸ் பீப்புள் வரணும், நிறைய பிஸ்னஸ் பண்ணணும். இப்போ ஒருத்தங்களோட ரேட் அதிகம்னா கண்டிப்பாக யாரும் வாங்க போகிறதில்ல, ஏன்னா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வச்சா மக்கள் கரெக்டாக போயிட்டு வாங்குவாங்க, அவங்களுக்கே தெரியும் இதுவே.
ம்.
ஸோ
அதான் நாங்களே வந்து பேசிக்கலி ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்களே ஒரு மிடில் கிளாஸ். ஸோ இந்த கேட்டகரிக்கு கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும் அந்த எமோஷன் எப்படி இருக்கும்னு. ஸோ இந்த கேட்டகரிக்கு நாங்கள் ஒரு ப்ரைஸ் செட் பண்ணியிருக்கோம், அதில் சினிமா லெவல் நாலேஜ் கொடுக்குறோம். ஸோ எல்லா மிடில் கிளாஸ் பீப்புளும் கண்டிப்பாக ஆஸ்பைரிங் எல்லோரும் எடிட்டர்ஸ் எல்லாமே வந்து வாங்கி ஆகணும். அண்ட் இது எடிட்டர்ஸ் மட்டும் கிடையாது, இது வந்து டேரக்டர்ஸ், ரைட்டர்ஸ் அண்ட் எடிட்டர்ஸ். ஏன்னா எடிட்டிங்கிறது பேசிக்கலி ஒரு ஸ்டோரி டெல்லிங், எப்படி ஒரு கதையை சொல்லணும் அப்படின்றது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த 3 பேருமே இந்த கோர்ஸ் பண்ணியே ஆகணுன்றது தான் எங்களோட இது.
அண்ட் அது மாதிரி தான். ஸோ இது வந்து எல்லா மிடில் கிளாஸ் சொன்னாங்க. கான்ட்ரவர்சி நீங்கள் சொல்லணும்னா இப்போ தான் நாங்களே ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணோம் எக்ஸ்பர்ட் எஃபெக்ட்ஸ்னு ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி. அப்போ தான் ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ணோம், ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து 20 லட்சம் வருஷத்துக்கு ஏர்ன் பண்ணால் தான் ஜிஎஸ்டி ரெஜிஸ்டரே பண்ணணும். இல்லைனா பண்ணாமே நீங்கள் சுற்றலாம், எந்த தப்புமே கிடையாது, எவ்வளோ ப்ரைஸ் வேணால் வைக்கலாம், எந்த தப்புமே கிடையாது, நீங்கள் என்ன வேணால் விற்கலாம், எதுவுமே தப்பு கிடையாது, எல்லாம் லீகல் சிஸ்டம்குள்ளே தான் இருக்குது. ஸோ அது எதுவுமே தப்பு கிடையாது. எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்ச நாலேஜை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் இந்தியாவில் ஏதோ 2% தான் டேக்ஸ் கட்டுறாங்க, ஏதோ இருக்குது
அது வந்து நம்ம இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு.
இன்கம் டேக்ஸே 2% தான் ஏதோ கட்டுறாங்க. ஸோ யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஜிஎஸ்டியும் இதுவும் கட்டுவாங்க.
ஓகே.
அதனால் அந்த பிஸ்னஸ் பீப்புள், நீங்கள் ஒரு சின்ன ஸ்மால் ஹவுஸ் ஹோல்ட் பிஸ்னஸ் வில்லேஜ்லாம் ஆரம்பிக்கிறாங்க, அவங்கனால நாட்டுக்கு ரொம்ப நல்லது தேன் ஒரு வேலைக்கு போய் 80,000 70,000 சம்பாதிக்கிறவங்கள விட. ஸோ அதனால் எல்லாருமே பிஸ்னஸ்குள்ளே வரணும், இது பண்ணணும்.
ஓகே. எனக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்ததாக நீங்கள் பீஸ்ட்டுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து பார்த்தோன்னா மனோஜ் சார் பார்த்துட்டு வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அவர் வந்து ஆன் the game பேசினது நாங்கள் எல்லாமே பார்த்தோம். ஆஃப் the கேமில் உங்களுக்கான அப்ரிசியேஷன் இல்லை அவர் என்ன பேசினார், உங்களுக்கு அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது, அதை பற்றி?
பயங்கரமாக இருந்தது. மனோஜ் சாருக்கு ஆக்சுவலி ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஏன்னா இண்டஸ்ட்ரியிலேருந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆள் வந்து அன்னோன் சேனல். இப்போ உங்கள் சேனல் எல்லாருக்கும் தெரியும், எல்லா சேனலும் தெரியும். நாங்கள் பண்ணும்போது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பசங்க பண்ணிட்டு இருக்க சேனலுக்கு அவரை நான் வரேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டில் எடுத்த ஒரு இன்டர்வியூ. ஸோ அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய சப்போர்ட். அதுதான் எல்லாத்தையுமே ஆரம்பிச்சு வச்சது. ஸோ நிறைய பேர் இப்போ கூட பேசும்போது அந்த வீடியோலேருந்து தான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ பெரிய விஷயம். ஆஃப் the game ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன், ஆனால் நீங்கள் பிஸியாக இருக்கிறதுனால தான் நீங்கள் எனக்கு ஒர்க் பண்ணுவீங்களான்னு தெரிலன்னு தான் சொன்னார். ஐயோ சார் என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. அப்புறம் லியோ ரிலீஸ்க்கு முன்னாடியே அந்த ஃபஸ்ட்டு வீடியோ வரதுக்கு முன்னாடியே என்னெல்லாம் பண்ணணும்னு சொன்னார்.
ஆமாம்,
அது செம்மையாக இருந்தது. ஐயோ யாருக்கும் தெரில, நமக்கு தெரிஞ்சிருச்சு, வெளியே சொல்ல முடியாது, அந்த மாதிரியான ஒரு இது.
ஆனால் வெளியே சொல்ல முடியாது.
அந்த பிளடி ஸ்வீட் ப்ரோமோ அது எங்கே எடுத்தாங்க எப்படி எடுத்தாங்க எல்லாம் சொன்னார்.
ஆ.
அதுக்கப்புறம் அங்கேருந்து போகும்போது இன்னொரு வீடியோ பண்ணலான்னு சொன்னார், ரெகுலராக இது பண்ணலான்னு. பட் our busy ஆகிட்டார், ரொம்ப பிஸி.
அவர் ரொம்ப பிஸி ஆகிட்டார். லைக் ரொம்ப நல்ல விஷயம், சூப்பராக டாப்பில் போயிட்டே இருக்கார் அவர். Very nice.
ஆமாம், ரெண்டு தெலுங்கு இண்டஸ்ட்ரி இங்கே மாறி மாறி.
ஆமாம், மாறி மாறி
மின்மினி ஒரு படம் எடுக்கிறாரு வேறு, ஹலிதா ஷமீம் மேம் எடுக்கிறாங்க.
லலிதா.
ஸோ அதோட டீசர் ட்ரெய்லர் எல்லாம் முன்னாடியே காமிச்சிட்டாரு.
எல்லாம் முன்னாடியே போட்டு காமிச்சிட்டாரு.
அங்கே இன்டர்வியூ பிச் எல்லாமே முன்னாடியே காமிச்சிட்டாரு.
அதோட பிச் டெக்கு எல்லாம் காமிச்சாரு எங்களுக்கு.
அதுதான் எல்லாத்தையும் அப்பயே பார்த்துட்டோம். அது வந்து ரொம்ப பெரிய ஜேர்னி, 4 years. இப்போ ஃபைனலாக ரிலீஸ் ஆக போகுது.
அதுவும் அந்த விஷயம்லாம் போட்டு காமிச்சிட்டு எங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்டார், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. என்ன சார் நீங்கள் எங்ககிட்டலாம் போய் கேட்குறீங்க?
நீ எங்ககிட்ட ஏன் கேட்டீங்க?
அது it's really very nice human being அவர்.
ரொம்ப அது கான்செப்ட் தெரியுமா உங்களுக்கு? அந்த படம்
ஆ, தெரியும் தெரியும். ப்ரீவியஸா சேம் செட் ஆஃப் ஆக்டர்ஸ் சின்ன வயசுல எடுத்துட்டு திரும்ப
சின்ன
எக்ஸாக்ட்லி
அவங்களே
வயசுலேருந்து வளர்ற வரைக்கும் எடுத்திருக்காங்க.
எக்ஸாக்ட்லி
அதெல்லாம் ரொம்ப பெரிய போல்ட் அட்டெம்ப்ட். அண்ட் அந்த படத்தோட டைட்டிலை பை பண்ணி வைக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டம்.
ம்.
இவர் தான் ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு.
இத்தனை இயருக்கு. ஆமா.
ஸோ ரொம்ப பெரிய விஷயம் அது.
ஸோ எனக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்த கொஸ்டின். இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் எல்லா டைப் ஆஃப் மூவிஸும் பார்க்குறீங்க. பட் உங்களுக்கு ஃபேவரட்டான ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இப்போ ரியாலிட்டியை ஓரியன்டாக இருக்கக்கூடிய ரஞ்சித் சாருடைய, வெற்றிமாறன் சார் அவங்களுடைய படங்களா, இல்லை விஎஃப்எக்ஸ் இந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கல்கி, இப்போ இந்த மூவிஸ்லாம் அந்த செட் ஆஃப் மூவிஸ் ஒன்று வந்திருக்கு. ஸோ இது ரெண்டில் உங்களுக்கு எதை வந்து ரொம்ப க்ளோஸ் டு the art அந்த மாதிரி இருக்கும் ஒரு சில ஜேர்னஸ் நமக்கு?
ஆக்சுவலி எந்த படமும் க்ளோஸ் டு ரியாலிட்டி கிடையாது.
ஓகே.
மிஷ்கின் சார் சொல்கிற மாதிரி 24 லைஸ் பர் செகண்ட் தான் எல்லாமே.
ஆ. ம்.
அசுரன்லேருந்து எல்லாம் பார்த்தாலும் அவரே சொல்லியிருப்பார், வெற்றிமாறன் சார், ஒரு பாஷா டெம்ப்ளேட்டு, ஒரு மாஸ் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு மெசேஜ் இருக்குது, சினிமாட்டிக் எலிமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்குது.
நம்ம சினிமேட்டிக் எலிமெண்ட்ஸ் சிலது வச்சிருப்போம். ம்.
எங்களுக்கு எல்லா படமும் பார்க்க பிடிக்கும்.
எங்களுக்கு பிடிக்கும். ஐ மீன் ஒரு ஃபேஸ் இருக்கும்ல, இப்போது காலேஜ் முடிச்ச டைமில் சினிமான்னும் போது சரி கமர்ஷியல் சினிமாலாம் வேஸ்ட்டுங்க, நம்ம இதை மட்டும் போய் கலையை மட்டும் பார்ப்போம், என்னுடைய பார்த்துட்டே இருப்போம்.
ஆர்டிஸ்டிக் வேல்யூல இருக்கக்கூடியது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்டு தெளிஞ்சதுக்கப்புறமா இல்லை இது கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் புரியும் இது பண்ணுறது இன்னும் கஷ்டம் அப்படின்னு.
கமர்ஷியல் இன்னும் கஷ்டம்.
ஏன்னா எல்லாரையுமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு இன்னும் புரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டுமே பார்க்குறது நோ ப்ராப்ளம். நேற்றுக்கு தான் நாங்கள் டெட் பூல் படம் பார்த்தோம்.
ஓகே.
செம்ம கமர்ஷியல் படம், மரணமாக என்ஜாய் பண்ணோம், செம்மையாக இருந்தது.
சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஸோ I மீன் ரெண்டு டைப் ஆஃபும் பார்க்கணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு ஹீரோஸ் வந்துன்னா ஒவ்வொரு ஹீரோக்கும் ஒவ்வொரு வேல்யூ நமக்கு இருக்கும். நம்ம ஒரு படம் பண்ணால் இந்த ஹீரோவோட இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம மைண்ட் செட்டில் வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஹீரோவோட படம் பண்ணணும், அப்படி பண்ணால் எந்த மாதிரி படம் பண்ணணும், ஒரு ஐடியா இது நம்ம பண்ணுவோமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். பட் நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா நம்ம மனசுக்குள்ள, அந்த மாதிரியான ஒரு யார் கூட பண்ணணும், எந்த மாதிரி படம் பண்ணணும்?
எனக்கு வந்து தலைவர் வச்சு ஒரு சைஃபை படம் பண்ணணும்னு ஆசை.
ஓகே.
ஏன்னா அது இந்த டச் பண்ணாத ஒரு ஜோனு, கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் அப்படின்னு தோணுது. பட் ஐ மீன் இதெல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி சும்மா ஆசை தானே கேட்குறீங்க, என்ன வேணால் சொல்லுவோம், அவ்வளோதான், காசா பணமா.
எனக்கு வந்து தலைவர் படம் நாங்கள் பேசும்போதே அதெல்லாம் சான்ஸே இல்லை, அவர் எங்கேயோ இருக்கார், பக்கத்தில் கூட போக முடியாதுன்ற அளவுக்கு பயம். மற்றபடி எல்லாரோடையும் ஒர்க் பண்ணணும்னு ஆசை, எல்லாரோடையும் அந்த இது ட்ராவல் பண்ணணும்னு செம்ம ஆசை இருக்குது. ஸோ அதுதான் எல்லாரோடையும் படம் பண்ணணும்னு ஆசை.
அப்புறம் மெயினாக vikram சாரும் வந்து எங்களுக்கு, vikram சார் ரியலி ஆமாம், அவர் வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவரும் சொல்கிறோம்.
vikram சார் செம்ம அப்ரிஷியேட் பண்ணி பேசினார்.
லைக் அவர் வந்து எப்படி மனோஜ் சார் வந்து எங்கள் யூடியூப் சேனலுக்கு சூப்பராக வந்து அவர் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணி கொடுத்தாரோ, vikram சார் வந்து எங்களுக்கு சினிமா சைடில் ஒரு பிக்கெஸ்ட் மோட்டிவேஷன் கொடுத்துட்டாரு அவர்.
பா என்ன லெவல் ஆஃப் இது.
ஏன்னா எங்கள் படம் நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணிகிட்டு இருந்தோம், எடுத்து முடிச்சுட்டு ரிலீஸ்க்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்து அங்கே ஒருத்தர் பார்க்குறாரு படம் ஹைதராபாத்தில், பார்த்துட்டு என்ன படம் எடுத்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு எங்களை திட்டிகிட்டு இருக்காரு. ஸோ நான் அப்போ ஹைதராபாத்தில் இருந்தேன் அந்த ஸ்க்ரீனிங்காக. அதுக்கு அடுத்த நாள் காலையில் vikram sir screening. So Srinath இங்கே இருந்தான் சென்னையில்.
ஸோ இப்போ வந்து அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றிட்டாங்க.
நைட்டு அசிங்கமாக விட்டாங்க,
இப்போது ஒரு செலிப்ரிட்டி பார்க்க போறாரு, vikram சார் பார்க்க போறாரு, போச்சு மானமே போச்சு. நான் ஸ்க்ரீனிங் நடக்கும்போது இப்படி தான் உட்காந்துருந்தேன். vikram சார் இங்கே உட்காந்தாரு, நான் அப்படியே கண்ணை மூடிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அப்போது அவர் பார்த்துட்டு இங்கே நம்ம ஊரில் அப்படியே ஃபுல் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்.
அப்படியே பிரித்து மேஞ்சிட்டாரு படத்தை சூப்பராக.
அப்படியே ஷேக்ஸ்பியர் நாவலில் என்ன எழுதியிருக்காங்களோ அது இங்கே வந்திருக்கு, கரெக்டான ஒரு கேரக்டராக இருக்கு. ஐயோ என்னென்னமோ பேசுகிறாங்க, எனக்கு ஃபுல்
அவரு மூவின்னு சொன்னாலே அவர் பயங்கரமா பேசுவாரு.
எப்போ அதுதான்
ஆமாம், அவர் மட்டும் இல்லை, அவரோட டாட்டரு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க உட்காந்து, ஏ இப்படி இருந்தது இல்லை, இப்படி இருந்தது இல்லைன்னு சொல்லிட்டு படத்தை நாங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவோமோ தியேட்டரில் உட்காந்து எங்கள் படத்தை ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி ஆக்சுவலி அவர் ரியாக்ட் பண்ணாரு, 2 hours மேலே ரியாக்ட் பண்ணாரு. உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ஓகே.
ஒரு தடவை தான் பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த ஒரு 33 minutes around அந்த சீனில் வந்து பின்னாடி ஒரு ஆக்டர் ஒழுங்காக நடிக்கல, நீங்கள் ஜூம் பண்ணி கிராப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் இப்போ ஒரு எடிட்டர் டேரக்டர்லாம் 1000 தடவை படம் பார்த்துருப்போம். அங்கே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு அதில் எந்த நிமிஷத்தில் என்ன வரும், அங்கே பின்னாடி இருக்கிறவன் எப்படி நடித்தான் அதெல்லாமே சொல்கிறாரு. அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஆக்சுவலி அதான் எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அப்போதான் எனக்கு புரிஞ்சது, ஓகே சினிமாவில் சும்மா யாரும் இல்லை, எல்லாருக்குமே பயங்கரமாக விஷயம் தெரியும் அப்படின்னு ரியாலிட்டியில் ஹிட் ஆச்சு.
சரி, ஓகே. இப்போ நீங்க படம் பண்றதா இருந்தா நீங்க தலைவர் ஃபேவரேட் சொல்லிட்டீங்க. அது இல்லாம இப்போ டாப்ல இருக்கக்கூடிய Vijay, Ajith sir. So Vijay sir, Ajith sir இவங்க இருக்காங்க. அது இல்லாம தனுஷ் சார் இப்போ அவர் வேற லெவல்ல ஹாலிவுட்லாம் போய் கலக்கிட்டு இருக்காரு.
எங்களுக்குமா இதே
ஸோ இவங்கள
தனுஷ் சார் எனக்கு டேரக்டர் ஆகணும்னு ஆசை, ஃபுல் ஃபிளெஜ்
ஃபுல் டைம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டேரக்டர். ஆமாம், ஐ மீன் செம ஆக்டர், நான் அந்த மாதிரி சொல்ல, பட்
ஓகே. அவர் டைரக்ஷனும் நல்லா பண்றாரு, டைரக்டரா
அவரோட
ஆமாம்.
பண்ணலாம்.
அந்த
ஓகே,
ஸோ அந்த டைரக்ஷன் ஆஸ்பெக்ட் வேற லெவலில் இருக்குல்ல, அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை.
டைமென்ஷன் செம்ம டைமென்ஷன் அது.
சரி, ஓகே. நீங்க யார் கூட பண்ண போறோம் அதை நீங்க சொல்லல ஆப்ஷன்ல.
என்ன அந்த ஆப்ஷன் இல்லையா?
ஆமா,
யார் கூட வேணா பண்ணலாம். ஆனால் இப்போ விஜய் சார் வந்து படம் நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அதனால அவர் வந்துட்டாருன்னா அவர் கூடயும் பண்ணுவோம்.
அவங்க ஓகே.
யாருக்கு சான்ஸ் கொடுக்குறீங்களோ யார் கூட வேணா பண்ணலாம்.
ஆமாம், சான்ஸ் தான் முக்கியம். வேணா நீ விஜய் சார், நான் அஜித் சார், ரெண்டு பேரும் போயிட்டு படம் பண்ண முடியும்.
நாங்கள் சூப்பர், அதுதான் பெஸ்ட்டு.
எப்படியும் ஒண்ணா சேர்ந்து பண்ணிடுறீங்க, ரெண்டு பேர் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
ஓகே.
இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுடைய ஜெர்னி பற்றியும் நிறைய விஷயங்கள், நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணி வந்தீங்க, நீங்கள் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணீங்க, நீங்கள் படம் பண்ணப்போ எப்படி இருந்தது, எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, thank you bro, thank you so much.
இதுவும் ஒரு நல்ல மோட்டிவேஷன். எங்களை மாதிரி சேனல்ஸ் எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்களும் எடுக்கிறீங்க.
ஆமாம்,
So it's really good thing. Thank you so much.
thanks team, camera எல்லாருமே thank you, thank you.
Yes.
8 Studios வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் 30 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, சாரதா காலேஜ் ரோட், சேலம்.